It's about சினிமாவில் இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து Ex Contestants வந்து நைட்டு இப்போ பிளான்ஸ் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத லாஸ்ட் த்ரீ வீடியோஸ் செக் பண்ணிங்க அப்படின்னா வந்து தெரியும். ஸோ அந்த பிளான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிளான் ஏ போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பிளான் ஏக்கு பிக் பாஸ் வந்து ஓகே சொன்ன மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பிளான் ஏ போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த வெளியே வந்து போர்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த போர்டில் இருந்து கார்ட்ஸ் வந்து இவங்களுக்கு வெளியிலேருந்து வர கண்டஸ்டன்ஸ்க்கு இவங்க உள்ளே இருந்தே வந்து வச்சுருந்தாங்கல்ல, இந்த மாதிரி நீங்கள் வெளியவே இருங்க, நீங்கள் மேக்கப் ஐட்டம் ஏதாவது விட்டு வந்துட்டிங்களா அது இதுன்னு. ஸோ இப்போது அதை வந்து நாளைக்கு நம்ம காலையில் ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணுவோம், நாம் அவங்களுக்கு வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. அப்படி வச்சுட்டு இப்போ வந்து வைக்க வைக்கலாம் நம்ம காலையில் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது காலையில் பிக் பாஸ் நம்ம இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த கார்ட்ஸை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க இந்த ஒரு கேமை நம்ம விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அது அப்படியே இருந்தது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போது பிக் பாஸ் வந்து அந்த ஒரு கார்ட் போர்டை எதுவுமே எடுக்கலை, அப்படியே இருக்குது. ஸோ இப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Ex Contestants எல்லாருமே வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களுக்கு. ஸோ அதை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. முத்துக்குமரன் ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணால் ஒட்டுங்கம்மா, உங்களுக்கு தோன்றதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நார்மலாக இருந்தார். அதுக்கப்புறம் விஷாலே ஒரு சூப்பர் பாயிண்ட்டு கண்டுபிடிச்சார். என்ன அப்படின்னா, கான்டெக்ஸ்ட்டே இல்லையே, இப்போ அதில் இருக்கிற டேகெல்லாம் வந்து யார் வெளியே போயிட்டு உள்ளே வந்தாங்களோ அவங்களுக்கு தான் மேட்ச் ஆகும், அதை எப்படி நம்மளுக்கு வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Ex Contestants எல்லாருமே வந்து அந்த ஒரு கேமை வந்து தொடங்கிட்டு அவங்க பாட்டுக்கு மாற்றி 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 வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பார்த்து இவங்க ட்ரிகர் ஆகிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரயான்கிட்ட வந்து பயங்கரமாக புகழ்ந்து பேசி ரயானை பாசிட்டிவாக பேசி முத்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபேட்மேன் ரவீந்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரயான்கிட்ட உட்காந்து தனியாக பேசி, நீ வந்து உங்ககிட்ட இன்புட் கொடுத்தா நீ வின் வின்னிங்கே வந்து தகுதியான ஆள் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேம் ப்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு வீட்டுக்குள்ளே. இன்றைக்கி பல சம்பவங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.